இவங்க ஏன் தர்மேந்திர பிரதான் அந்த இடத்துல அனுப்புறாங்க? நிர்மலா சீதாராமன் அனுப்ப மாட்டாங்க இந்த டிபேட்டுக்கு. ஏன்? 1938லேயே சீதாராமன்களை ஓட விட்டது இந்த தமிழ்நாடு. இன்றைக்கு நிர்மலா சீதாராமனாக வந்தாலும் அவர்களை ஓட விடும்ன்றது நல்லா தெரியும். அதனால தான் இந்த மேட்டரை பேசுறதுக்கு வந்து நிர்மலா சீதாராமன் வரமாட்டாங்க, ஜெய் சங்கர் இதுக்கு வரமாட்டாரு, எந்த அவாளும் இதுக்கு வரமாட்டா. மாறாக யார் வருவா அப்படின்னா தர்மேந்திர பிரதான் வருவார். ஒடிசாக்காரர் ஒருத்தர் வந்து இதை பேசுவார். அடுத்து கர்நாடகாக்காரர் ஒருத்தரை விட்டு இதை பேச வைப்பாங்க. தமிழ்நாட்டிலேயே தமிழின துரோகின்னு பேரை வச்சுக்கலாம். தமிழ் இசை சவுந்தரராஜன் வச்சிருக்கிறாங்க, தமிழ் துயர சவுந்தரராஜன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரை மாத்திக்கிறலாம். குமரி அனந்தன் எதற்காக இந்த மகளுக்கு தமிழிசை என்று பெயரை வைத்தாரோ அந்த தத்துவத்தை எல்லாம் இழந்ததற்கு பிறகு வெறும் பெயர் தாங்கியாக தமிழை வைத்திருக்கக்கூடிய அந்த பெண்மணிக்கு பெயர் தமிழ் துயர சவுந்தரராஜன் அப்படின்னு அவர் பேரை மாத்திக்கலாம். அந்த தமிழ் துயர சவுந்தரராஜன் கோமியத்தை குடிக்க சொல்லுவாரு, மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட சொல்லுவாரு. இப்படிப்பட்ட துரோகிகளை வைத்துத்தான் நம் மத்தியில் வந்து வேலை பார்க்கிறது.